இன்று உங்களுக்கு சந்திராஷ்டமமா? தேவையில்லாத பயம் வேண்டாம். ரச்சனா வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே ஜோதிடத்தில் ராசி பலன் பார்க்கும் பொழுது அனைவரும் கவனிக்கும் ஒன்றுதான் இந்த சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம் என்றாலே அன்றைய தினத்தில் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அது மட்டுமின்றி எந்த ஒரு புதிய முயற்சிகளிலும் ஈடுபடக்கூடாது என்றும் பலர் கூறியும் நாம் கேள்விப்பட்டிருப்போம். பொதுவாகவே சந்திராஷ்டமம் என்றாலே சம்பந்தப்பட்டவரின் மனநிலையானது தேவையற்ற சஞ்சலங்கள் ஏற்படும். மேலும் அவர்கள் அமைதியின்றியும் எந்த ஒரு காரியத்திலும் தெளிவான முடிவுகள் எடுக்க முடியாமலும் அவதிப்படுவர். ஆகையால் தான் இது போன்ற நாட்களில் வழக்கமான பணிகளில் மட்டும் நம்மை ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. உண்மையிலேயே சந்திராஷ்டமம் என்றால் அது எல்லோருக்குமே கெடுதல் செய்யுமா என்று கேட்டால் அதுதான் இல்லை. அதே சமயம் சந்திராஷ்டமம் என்றால் அது குறித்து மனதில் எந்த ஒரு அச்சத்தையும் ஏற்படுத்தி கொள்ள வேண்டியதும் இல்லை. காரணம், சந்திராஷ்டம காலங்களில் எல்லா நட்சத்திரக்காரர்களுக்கும் பாதிப்பு வருவதும் இல்லை. குறிப்பாக ரிஷபம் மற்றும் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு அது நல்லதை மட்டுமே செய்யும். அதேபோல் ரோகிணி, அஸ்தம், திருவோணம் போன்ற நட்சத்திரங்களில் பிறந்தவர்களும் சந்திராஷ்டமம் தினத்தில் அவர்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். கூடவே வளர்ப்பிறையில் பிறந்தவர்களுக்கும் இந்த நாளில் நல்லது மட்டுமே நடக்கும். அடுத்ததாக சந்திராஷ்டமம் காலங்களில் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய ராசிக்காரர்கள் யார் என்று பார்த்தால் தனுசு, மூலம், பூராடம், உத்ராடம் நட்சத்திரக்காரர்கள் ஆவர். அப்படி தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் நீங்கள் ஒரு செயலை துவங்க வேண்டிய சூழ்நிலையில் இருந்தீர்கள் என்றால் அதனை செய்ய துவங்கும் முன் உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் கூடவே உங்கள் முன்னோர்களையும் வணங்கிய பிறகு நீங்கள் அதனை செய்ய துவங்கினீர்கள் என்றால் அந்த காரியத்தில் எந்த ஒரு தடையும் வராது. ஆக இனி உங்களுக்கு சந்திராஷ்டமம் என்றால் தேவையற்ற பயங்களை தவிர்த்து விடுங்கள். பயனான இந்த பதிவினை முழுமையாக கேட்ட உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். மறவாமல் அற சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.